வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. கிருஷ்ணன் பஞ்சு இந்த இரட்டை இயக்குநர்களில் இயக்கத்தில் முதல் படமான பராசக்தி படத்தில் நடிகர் திலகம் நடித்துக் கொண்டிருக்கும் போது நடிகர் திலகத்தை ஏளனமாக பலர் பேசிய போது சிவாஜி கணேசனை அரவணைத்து நெஞ்சார தைரியம் கொடுத்தது இயக்குநர்களில் பெரியவர் கிருஷ்ணன் அவர்கள் மட்டுமே. மேலும் பராசக்தி படத்தில் நடிக்க வருவதற்கு முன்பு நாடகத்தில் நடித்த அனுபவம் மட்டுமே இருந்ததாலே படங்களில் கேமரா கோணங்களை அறியச் செய்து ஆங்கில போஸ் முறையில் நடிக்க யோசனைகள் சொன்னவர் கிருஷ்ணன் அவர்கள். மேலும் அதனாலே அவரது திரைப்படங்களில் நான் நடிக்கும்போது எனக்கு ஒரு தனி உற்சாகம், சந்தோஷம். மேலும் எனக்கும் அவருக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாத வயது. ஆனாலும் என்னை அவர் கடைசி காலம் வரை மிஸ்டர் கணேஷ் அல்லது சிவா, அதிகபட்சமாக வாங்க போங்க என்று மரியாதை நிமித்தமாகவே என்னை அழைப்பார். என்னிடம் ஒருபோதும் கூட அதிர்ந்து கூட பேசாத வயதில் பெரிய இயக்குநர்களில் ஒருவர் கிருஷ்ணன் அவர்கள் என்று நடிகர் திலகம் கிருஷ்ணன் அவர்களை பற்றி கூறியிருக்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன் தாயார் பெயரில் ராஜாமணி பிக்சர்ஸ் என்ற பட தயாரிப்பு நிறுவனத்தை துவங்கி பாசமலர் படத்தை வெளியிட்ட பின் சிவாஜி கணேசன் அவர்கள் மனதில் ஒரு குறையாக இருந்தது. தன்னை அறிமுகப்படுத்திய அபிமானத்துக்குரிய இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்ச் அவர்கள் மூலமாக ஒரு திரைப்படம் இயக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது தனது தம்பி சண்முகம் மூலம் ஒரு கதையை தனது நாடக குரு சக்தி டி கே கிருஷ்ணசாமி மூலம் கதைவசனம் ஏற்பாடு செய்து ராஜாமணி பிக்சர்ஸ் சார்பில் இரண்டாவது வெளியீடாக குங்குமம் படத்தை தயாரிக்க முற்பட்ட போது இந்த படத்தை இயக்கும் பொறுப்பை யாரிடம் கொடுக்கலாம் என்று சண்முகம் சிவாஜியிடம் கேட்டபோது கிருஷ்ணன் பஞ்ச் அவர்களை தவிர வேறு யாரும் இயக்கக்கூடாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துக் கொண்டார். அதனாலேயே குங்குமம் படத்தை இயக்கும் பொறுப்பு கிருஷ்ணன் பஞ்ச் வசமே போனது. அதன் பின் சிவாஜி கணேசன் தமிழ் வாத்தியார் பெண் வேடத்தில் எல்லாம் அந்த திரைப்படத்தில் நடித்து அசத்தியிருப்பார். அதன் பிறகு ஐந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் சிவாஜி கணேசனை நடிக்க வைக்க ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒப்பந்தம் செய்தபோது சிவாஜியிடமும் யோசனை கேட்கப்பட்டது. பாடல்கள் யார் என்று கேட்கும்போது கவிஞனை போடுங்கள் என்று கண்ணை மூடிக்கொண்டு சொல்வார் சிவாஜி கணேசன். இசை மற்றும் கதாபாத்திரங்கள் தேர்வு விஷயங்களில் அதிகம் தலையிட மாட்டார். இதில் சிவாஜி கணேசன் அவர்கள் படத்தின் இயக்குநராக ஏவிஎம்மின் ஆஸ்தான இயக்குநர்களில் ஒருவரான ஏ சி திருலோகச்சந்தர் அவர்களை இயக்க வைக்கலாம் என்று கருத்து தெரிவித்தார். திருலோகச்சந்தர் ஏவிஎம்மில் ராமு தெலுங்கு பதிப்பை இயக்கிக் கொண்டிருந்ததால் உயர்ந்த மனிதன் படத்தை இயக்க முடியாமல் போய்விட்டது.
அதனால் தவிர்க்க முடியாமல் கிருஷ்ணன் பஞ்சு அவர்களையே உயர்ந்த மனிதன் படத்தின் இயக்குநராக முடிவு செய்யப்பட்டது. இந்த படம் முழுவதும் சிவாஜி கணேசன் அவர்கள் இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சுவில் கிருஷ்ணனிடமே அனைத்தையும் பகிர்ந்து கொண்டு நடித்தார். இந்த திரைப்படத்தின் வெள்ளி விழாவை அன்றைய தமிழக முதல்வர் அண்ணாதுரை தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த போதிலும் சிவாஜி கணேசன் அவர்கள் நான் நடித்த முதல் படமான பராசக்தி படத்தை இயக்கிய இயக்குநர்களே எனது நூத்தி இருபத்தி ஐந்தாவது படத்தையும் இயக்கியுள்ளனர் என்பது யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு என்று பெருமிதம் அடைந்தார். கிருஷ்ணன் பஞ்சு சிவாஜி கணேசன் இணை ஏழு வருடங்கள் கழித்து இளைய தலைமுறை படத்தில் இணைந்தனர். கடைசி வரை சிவாஜி கணேசன் இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு நட்பு நன்றாக தொடர்ந்து கொண்டிருந்தது. சிவாஜி கணேசன் நடிப்பிலும் அரசியலிலும் தன்னிகரற்ற பெரிய ஆளுமையாக இருந்த போதும் கூட இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சுவில் பெரியவர் கிருஷ்ணன் அவர்களை எங்கு கண்டாலும் அவர் காலில் கௌரவம் பார்க்காமல் சமஸ்தானமாக விழுந்து வணங்குவார். அந்த அளவுக்கு தொழில் பக்தி என்பதையும் தாண்டி கிருஷ்ணன் மேல் இனம் தெரியாத அலாதியான மரியாதை சிவாஜி கணேசன் கொண்டிருந்தார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு கிருஷ்ணன் பஞ்சு படங்களை இயக்காமல் திரையுலகில் இருந்து ஒதுங்கி இருந்த போதும் கூட சிவாஜி கணேசன் கிருஷ்ணன் வீட்டிற்கு மாதந்தோறும் பணம் அனுப்பி கொண்டு இருந்தாராம். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய படங்களில் ஒன்றான பேசும் தெய்வம் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிகளில் ஒன்றான சிவாஜி கணேசன் பத்மினி தம்பதியருக்கு குழந்தை பிறக்க வேண்டி திருப்பதி கோயில் தேவஸ்தானம் பிரகாரத்திலே படமாக்கப்பட்டது. அதற்கெல்லாம் அப்போது அனுமதி இல்லை என்ற போதிலும் சிவாஜி கணேசனின் செல்வாக்கால் அது சாத்தியமானது. மேலும் அந்த குழந்தை பிறக்க வேண்டிய வேண்டுதல் காட்சியில் சிவாஜி கணேசன், பத்மினி, ரங்காராவ் ஆகியோர் உணர்ச்சி வசமாக நடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது கே எஸ் கோபாலகிருஷ்ணன் பத்மினியை மனதார பாராட்டினார். மேலும் அந்த காட்சி பதிவு செய்யப்பட்ட போது பொதுமக்கள் அனைவரும் அதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த காட்சி முடிந்த பிறகு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கோனா கீனா என்று இயக்குனர் திலகம் கோபாலகிருஷ்ணனை சுருக்கமாக அழைத்தார். பத்மினி ரங்காராவ் நடிப்பை பாராட்டும் நீ என் நடிப்பை ஏன் கொஞ்சம் கூட பாராட்டவில்லை, பொதுமக்கள் என்னை என்ன நினைப்பார்கள் என்று கேட்டபோது, அண்ணா என்னை தப்பா நினைக்காதீங்க, அந்த பொது இடத்தில் வெளிப்புற படப்பிடிப்பில் எந்த நடிகையாக இருந்தாலும் கொஞ்சம் தடுமாற்றம் அடைவார்கள். அதைவிட நம்ம ரங்காராவ் அவர்கள் வெளிப்புற படப்பிடிப்புக்கே வரமாட்டார். அவர்களுடைய நடிப்பை உற்சாகப்படுத்தினால்தான் படத்துக்கு தேவையான காட்சி விரைவாக அந்த இடத்தில் முடியும். உங்கள் நடிப்பை நான் நாலு பேருக்கு முன்னாடி நான் பாராட்டுவதா? இது என்ன வேடிக்கை? உங்கள் நடிப்பை தான் இந்த உலக மக்களே பாராட்டி நடிகர் திலகம் என்ற பட்டமே கொடுத்துள்ளார்களே, இதில் நான் மட்டும் எப்படி உங்களை தனியாக பாராட்ட வேண்டியுள்ளது என்று கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சொன்னபோது சிவாஜி கணேசன் கே எஸ் கோபாலகிருஷ்ணனை கட்டிப்பிடித்துக் கொண்டு ஆனந்தத்தில் ஆழ்ந்து போனார். இந்த சம்பவத்தை அப்போது இயக்குனர் திலகமும் நடிகர் திலகமும் உணர்ச்சி வசத்தில் திருப்பதியில் கண்ணீர் வடித்தனர் என்று செய்திகளில் வெளிவந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன், பாபு சிதம்பரனார், கர்ணன் போன்றோர்களை என்னுள் கொண்டு வந்து ரசிக மக்களிடையே பெரும் தாக்கத்தை உருவாக்கிய ஒரு மாபெரும் இயக்குனர் பந்துலு.
அவர்கள் சுதந்திர வீரர்களை வைத்து படமாக்கிய போதெல்லாம் கூட எங்களிடம் பிரச்சனை ஏதும் வளரவில்லை. ஆனால் அவ்வளவு பெரிய திரைப்படங்களில் வராத பிரச்சனையும் பிரிவும் அதன் பிறகு வெளிவந்த முரடன் முத்து படத்திற்கு ஏற்பட்ட வெளியீட்டு தேதி மற்றும் சிவாஜி கணேசனின் நூறாவது படமாக அந்த படம் இருக்க வேண்டும் என்ற பந்துலுவின் முடிவாக இருந்தது. ஆனால் சிவாஜி கணேசன் தம்பி சண்முகம் அவர்கள் ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளிவர இருக்கும் சிவாஜி கணேசன் தத்ரூபமாக ஒன்பது வேடங்களில் நடித்த நவராத்திரி படம் தான் நூறாவது படமாக வெளியாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். முரடன் முத்து அதற்கு முன்பே வெளிவந்ததால் சிவாஜி கணேசனிடம் இருந்து கருத்து வேறுபாடால் வெளியேறினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்காம் ஆண்டு காலகட்டத்தில் வீர சிவாஜி வரலாற்றை சிவாஜி கணேசனை வைத்து படமாக்க நினைத்த போது பந்துலுவுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போகவே சிவாஜி கணேசனை வீர சிவாஜியாக தமிழ் ரசிகர்கள் பார்க்க முடியாமல் போனது. இந்த விவரங்கள் அதிகம் தெரியாததால் தான் பந்துலு சிவாஜி கணேசன் நட்பை விவரம் தெரியாமல் இன்றும் தவறாக பேசி வருகின்றனர்.